This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முட்டை கிரேவி தான் பார்க்க போறோம். ஆனா இந்த முட்டை கிரேவி நார்மலா நம்ம எப்பவும் பண்ற மாதிரி கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமானது. முட்டை கூட நான் குடைமிளகாய் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட்ல நீங்க முட்டை கிரேவி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த முட்டை கிரேவி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். 3ல இருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. 2 ஏலக்காய் நான் ஆட் பண்றேன். 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பீஸ் பட்டை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி ஆட் பண்ணுறேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் தக்காளியை கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் போல நம்ம cook பண்ணிக்கலாம். சிம்ல வச்சு cook பண்ணாலே போதும். ஹைல வச்சோம் அப்படின்னா அடியில பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். தக்காளியோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேன். தண்ணி ஊத்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல மூடி வச்சு cook பண்ணிக்கங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சு cook பண்ணலாம். இப்போ தக்காளி நல்லா cook ஆயிடுச்சு. எண்ணெய் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா cook பண்ணணும். இப்போ நான் வேக வச்சு வச்சிருக்க முட்டையை ரெண்டா கட் பண்ணிட்டு ஆட் பண்றேன். நீங்க முழுசா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததா இது கூட பொடியா நறுக்குன குடைமிளகாய் ஒன்னு ஆட் பண்றேன். கொஞ்சமா கொத்தமல்லியிலே அதையும் ஆட் பண்ணிக்கங்க. இப்போ முட்டை கிரேவில மூழ்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையா பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் முட்டையை கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லைட்டா கிரேவில மூழ்கினா மட்டும் போதும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணா போதும். குடைமிளகாய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் cook பண்ணக்கூடாது. 2 நிமிஷம் வரை cook பண்ணா போதும். ஃபைனலா இது கூட கொஞ்சமா நான் மிளகு தூள் ஆட் பண்றேன். மிளகு தூள் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மூடி வச்சு சிம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் போல cook பண்ணா போதும், நமக்கு கிரேவி ரெடி ஆயிடும். இப்ப 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பாக்குறேன். கிரேவி ஃபுல்லா ரெடி ஆயிருச்சு. ஆயில் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரை cook பண்ணா போதும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு முட்டை குடைமிளகாய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி முட்டை கிரேவி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா குடைமிளகாய் ஆட் பண்ணி இந்த முட்டை கிரேவியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.